ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஏற்கனவே இந்த மாடு தொத்தலா இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் பிடிச்சி அமுக்குறீங்க. மாடு வெற்றி பெற்று பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரிசு கொடுத்துட்டு இருக்கேன். குரண்டி வடக்கு தெரு பயலுக கண்ணன் மாடுப்பா. எந்த மாடு விளையாண்டாலும் தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்க காசிற்கு வாதி விளையாட மாட்டுக்கலாம். மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா ஒரு குக்கர் போட்டு விட்டுருங்க டக்குன்னு. சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா, அற்புதம்டா. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். வீரர் வெற்றி பெற்ற. தொட்டு பாரு, பிடிச்சு பாரு. ஒத்தாள் இப்படி கொத்தா பிடிக்குமா, ஒத்தையா பிடி. பிடிக்கிறாள் பிடிச்சிக்க, பிடிக்காத படுத்துக்க, மத்தால தொந்தரவு பண்ணாத. அழகுடா தம்பி, அற்புதம்டா. எங்கெங்க இருந்து வந்தாப்புல திடீர்னு இந்த புடி பிடிக்கிற. ஐயோ அப்பா, தெரிக்க ஒரு நாள் கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. சத்தமா கேட்கல. வேல் ராமூர்த்தியை கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. படித்துறை மாட்டு வியாபாரி மலைப்பாண்டி மாடு கருப்புப்பா. மாட்டு வியாபாரி மலைப்பாண்டி மாடு கருப்பு. ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர், அழகுடா. மாட்டோட ஓனர் ஒதுக்கிங்க பிரதர். மாடு சூப்பர் மாடு. நீங்க நல்லா போகுது மாடு, அதை பத்தி பத்தி ஓட விடுறீங்க. மாடு விளையாண்டாலும் காராச்சும் வாங்கலாம். படித்துறை வேல்முருகன் மாடு, எம்பி குரூப்ஸ் மாடுப்பா. அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடு. அருமையான வீரர், அருமையான கலை. இந்த தும்முலையும் நல்லா பிடிக்கிறாப்புல எங்க. ஐயோ அப்பா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். இந்த மாடு இதுக்கு மேல பிடிக்க முடியாது. வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. We Rajan Chellappa சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாவீரன் GR Karthik நினைவாக மதுரை வடக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் கே புதூர் சரவணன் மாடு. கே புதூர் சரவணன் மாடுப்பா. GR Karthik நினைவாக கே புதூர் சரவணன் மாடு, இளைஞரணி தலைவர் செயலாளர் சார் மாடுப்பா. PTR Palanivel Thiagarajan ஒரு தங்க காசு, விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. நல்லா மாடு பிடிச்ச காரு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பு ஒரு காரு, விளையாட்டுத்துறை அமைச்சர் சிறப்பு ஒரு காரு. அழகுடா, அற்புதம்டா, அருமையான வீரரியா, சூப்பர் வீரரியா. வாடா வாடா வாடா, தங்க பிள்ளைக்கு 4-5 பரிசு அள்ளி போடுங்கண்ணே. மதுரை உத்தங்குடி பல்சர் கிருஷ்ணன் மாடுப்பா. அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு சூப்பர், வீரரும் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாண்புமிகு அமைச்சர் PTR Palanivel Thiagarajan தங்க காசு. அருமையான வீரர், அருமையான காளை. நல்லா பிடி விட்டுறாதுன்னு ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
வெற்றி பெற்றார்.